வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா வட்டக்கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வட்டக்கோட்டை பார்க்கறதுக்கு வட்ட வடிவத்துல இருக்கு. இது எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல கன்னியாகுமரிக்கு அருகில தான் வந்து இந்த வட்டக்கோட்டை வந்து இருக்கு. திருவிதாங்கூர் அரசின் கரை ஓரங்களை கண்காணிக்கிறதுக்காகவும் அது மட்டும் இல்லாம கடல் வழியாக அந்நியர்களின் படையெடுப்புகள் இருந்து நாட்டை பாதுகாக்கும் நோக்கத்துக்காக தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோட்டை வந்து எப்ப கட்டியிருக்காங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுல தாங்க இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிரிகளை வீழ்த்துவதற்காக 3.5 ஏக்கர் நிலத்துல 25 மீட்டர் உயரத்துல தாங்க இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. இது கரெக்டா எங்க இருக்குன்னா கன்னியாகுமரியிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோட்டை வந்து இருக்கு. இந்த கோட்டையினுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1741ஆம் ஆண்டுல இங்க ஒரு போர் நடக்குது. அது என்ன போர்னு பார்த்தீங்கன்னா வந்து குளச்சல் சண்டை. அப்போ இந்த குளச்சல் சண்டையில வேணாட்டு படையுடன் வந்து மோதிய டச்சு தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்டாட்டிஸ் டி லனோய். ஓகேவா? அவரு தான் என்ன பண்றாருன்னா அவருடைய மேற்பார்வையில இந்த கோட்டை வந்து ஃபர்ஸ்ட் வந்து செங்கோர் கோட்டையா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த கோட்டையை அவர் என்ன பண்றாருன்னா வந்து கற்கோட்டையா வந்து மாத்துறாரு. ஸோ காலப்போக்கில் அவர் என்ன பண்றாருன்னா வந்து வேணாட்டு அரசோட வந்து ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கை உரிய நபரா வந்து மாறிடுறாரு. அதுக்கப்புறமா இந்த கோட்டையினுடைய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1809ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா வேணாட்டு அரசை தோற்கடிக்கிறாங்க. அப்படி தோற்கடிக்கும் போது இந்த கோட்டையை வந்து அவங்க அப்படியே விட்டுறாங்க, அதாவது அழிக்காம விட்டுடுறாங்க. அப்படி விடும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பீரங்கிகள் வந்து எல்லாமே வந்து இந்த கோட்டைக்குள்ள வந்து உள்ள கொண்டு போறதுக்கு ஒரு சாய்தளம் வந்து அமைக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த சாய்தளம். அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா இந்த நுழைவு வாயில்ல வந்து வேணாட்டு அரசின் சின்னமாக ஒரு யானை சிலைகளை வந்து வைக்கிறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாம இந்த கோட்டைக்குள்ள கண்காணிப்பு அறைகள் இருக்கு, ஓய்வறை இருக்கு, ஆயுத சாலை எல்லாமே வந்து இந்த கோட்டைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டை இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல வந்து மீன் சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த மீன் சின்னம் வந்து எப்ப பொறிக்கப்பட்டிருக்குன்னா 12ஆம் நூற்றாண்டு காலத்துல பாண்டியர்கள் வந்து இந்த கோட்டையை வந்து கைவசம் இருக்கலாம் என்ன கொண்டாங்க கருதப்படுது. ஆனா இப்போதைக்கு இந்த கோட்டையோட பெரும்பகுதி வந்து கடலுக்கு அடியில வந்து போயிடுச்சு. ஸோ இது பாருங்க, இதுதான் வந்து ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டு. பேக் சைடு வந்து பேக் வாட்டர் இருக்கும், அந்த பக்கம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கடல் தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு சூப்பரான இடம்னா வந்து அது இந்த வட்டக்கோட்டை தான். பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா வேற லெவல்ல இருக்கும். இந்த கோட்டையை சுற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு கடல்ல தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வியூ பாயிண்ட்டுமே நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டக்கோட்டையில் ஒரு புறம் வந்து கடல் இருக்கும், மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலைகள் வந்து இருக்கும். அதாவது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த ரெண்டுமே வந்து பார்க்கறதுக்கு நம்ம வந்து ஒரு அழகிய காட்சி மாதிரி வந்து இந்த வட்டக்கோட்டையில மட்டும்தாங்க இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டக்கோட்டையிலேருந்து ரொம்ப பக்கத்தில் ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கருப்பு மணல் கடற்கரை வந்து காணப்படும். இது எங்க இருக்குன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கருப்பு மணல் கடற்கரை இருக்கு. மறக்காம நீங்க அங்க போய் விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம மறக்காம இந்த வட்டக்கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வட்டக்கோட்டை நம்ம சேனல்ல 11வது கோட்டை. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோட்டைகளையும் கவர் பண்ணுறது தான் நம்ம சேனலோட ஒரு பெரிய டாஸ்க்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம இது வந்து 11வது கோட்டை. சீக்கிரமாக நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து 14 ஃபோர்ட் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் மந்த் நம்ம எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிடலாம். பாருங்க இந்த கடல் வந்து எப்படி இருக்குன்னு. சும்மா வேற லெவல் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் பிளேஸ்னா வந்து அது இந்த வட்டக்கோட்டை தாங்க. மறக்காம இந்த வட்டக்கோட்டைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வட்டக்கோட்டைக்கு உலகத்துல இருந்து எல்லா பகுதியில இருந்துமே வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வட்டக்கோட்டை வந்து ஒரு பேரரசின் மட்டும் சின்ன மட்டும் இல்லாம ஒரு பெரும் வசீகரத்தின் ஆதாரமாக வந்து இந்த வட்டக்கோட்டை வந்து விளங்குது. இந்த வட்டக்கோட்டையினுடைய வரலாற்றை வந்து ஆழமாக ஆராயும் போது எப்பொழுதுமே பல பேரரசுகள் தங்களுடைய பாதுகாப்பை மனதில் கொண்டுதான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கோட்டைகளை வந்து கட்டியிருப்பாங்க. ஆனா இந்த கோட்டைகள் வந்து எதுக்காக கட்டியிருக்கன்னா வந்து ஒரு முக்கியமாக ஒரு சாதாரணமாக ஒரு புள்ளிகளாக வந்து செயல்பட்டிருக்கு. இன்னும் முக்கியமாக சொல்ல போனா எதிரிகளை வந்து முன்னேற்றம் தடுக்கும் விதமாக தான் வந்து இந்த கோட்டை வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வட்டக்கோட்டை வந்து பழைய திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் ஒரு முக்கியமான ஒரு கோட்டையா வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க காலத்துல வந்து கட்டப்பட்ட கடைசி கோட்டையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வட்டக்கோட்டை தான். இந்த வட்டக்கோட்டை நம்ம வந்து ஒரு கம்பீரமான கோட்டையும் நம்ம வந்து சொல்லலாம். இந்த கோட்டையில வந்து அழகுகள் வந்து ரொம்ப அதிகப்படியா இருக்கும். பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வேற லெவல்ல வந்து வியூ பாயிண்ட் இருக்கும். அதாவது கடல்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு கோட்டைனாவே வந்து அது இந்த கோட்டை தாங்க. மற்ற கோட்டைகளை கம்பேர் பண்ணீங்கன்னா வந்து கடலெல்லாம் இருக்காது, நல்லா ஹைட்டா தான் இருக்கும். ஆனா இந்த கோட்டையை மட்டும்தான் வந்து கடல்ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த கோட்டையை வந்து கட்டியிருப்பாங்க. ஆனா பெரும்பாலான பகுதிகள் வந்து கடல்ல வந்து மூழ்கிடுச்சு. இப்போ இந்த வட்டக்கோட்டை வந்து யாரு கட்டுப்பாட்டுல இருக்குதுன்னா வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல தாங்க இந்த வட்டக்கோட்டை வந்து இருக்கு. பாருங்க இந்த கடல் வாட்டர் வந்து ஃபுல்லா வந்து ஒரு ப்ளூ கலர்ல இருக்கும். உங்களுக்கு மைண்டே வந்து அந்த அளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம சொல்றேன், மறுபடியும் வந்து இந்த வட்டக்கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்க. மற்ற கோட்டையை கம்பேர் பண்றப்ப நீங்க ஏறலாம் தேவை கிடையாது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து வியூ பாயிண்டே வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். இது ஃபுல்லாவே இந்த கோட்டை வந்து கருங்கல்லால தான் கட்டியிருப்பாங்க. அதனால தான் இந்த கோட்டைக்கு பேர் வந்து கற்கோட்டைன்னு சொல்றாங்க.
ஸோ இந்த சுவரினுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 25 அடி உயரத்தில் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய தடிமன் வந்து பார்த்தீங்கன்னா 29 அடி தடிமன் வந்து கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரண்மனையிலிருந்து இந்த கோட்டைக்கு வந்து 4 அடி அகலத்துல வந்து சுரங்கப்பாதை வந்து இருக்கு. ஆனால் சுரங்கப்பாதை வந்து இப்போதைக்கு வந்து மூடப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த கோட்டையில வந்து அதிகமாக திறந்த வழி இருக்கிறதுனால அந்த சுரங்கப்பாதையை வந்து மூடிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டையில ஒரு அழகாக வந்து ஒரு குளம் வந்து காணப்படுது. நான் குளத்தை வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு, மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. இது எல்லாமே வந்து மண்டபம் தான். இன்னமும் பாருங்க, 18ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கற்கோட்டை வந்து இன்னமும் வந்து இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா கடலுக்கு இடையில வந்து இருக்கு. ஏன்னா கடல் வந்து ஃபுல்லாவே அரிச்சிரும். அப்படி இருக்கும்போது இந்த கற்கோட்டை வந்து இன்னமும் இருக்குன்னா பாருங்க, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்பீரமா வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மறக்காம இந்த வட்டக்கோட்டையை மிஸ் பண்ணிடாம பாருங்க. நீங்க மற்றதை போறதை விட இந்த வட்டக்கோட்டைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து இந்த கோட்டை வந்து எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னா காலையில வந்து 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இதுக்கு நம்ம டிக்கெட் வந்து நம்ம வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. 25 ருபீஸ் வந்து பர் ஹெட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணிப்பாங்க. ஸோ அது நம்ம டிக்கெட்டை நம்ம வந்து டிக்கெட் கவுண்டரில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே வர முடியும். இதுதான் இந்த கோட்டையில் இருக்கக்கூடிய அழகான வந்து குளம். பாருங்க, இந்த குளம் வந்து எப்படி இருக்குன்னு சும்மா வேற லெவல்ல வந்து இந்த குளம் இருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அழகாக வந்து என்ன இருக்குன்னா இந்த கோட்டை வந்து இருக்கும். அதுவும் வந்து இந்த கோட்டைக்கு உள்ளே வந்து அழகான குளம் வந்து இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும் இந்த வட்டக்கோட்டையில. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.